ஹாய் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம கோயில் கோயிலாக இன்றைக்கும் சுற்ற போகிறோம். எந்த கோயிலுக்கு ஃபஸ்ட்டு எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சு குளித்து கிளம்பி ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு கையோடு வந்து கோயிலுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போயிட்டோம். நம்ம போன அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் வந்து அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வந்து இல்லை. அந்த அது வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டோம். நம்ம போனப்போ குளித்து கிளம்பி போயிட்டோம். அதனால நம்ம கடலில் வந்து காலை மட்டும் நனைச்சிட்டு அக்னி தீர்த்தத்தில் வந்து தலையில் தெளிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தலையில் மட்டும் தெளிச்சிட்டு காலை நனைச்சிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம்.
ஜாலியாக இருக்கு. நான் குளிக்க நம்மால் ஓரமாக போய் நின்றுட்டாரு. உப்பு கேக்குதாமா? குளிச்சிட்டோம்னா தெரிஞ்சுக்காது. போலாம். என்னடா ஏ அதெல்லாம் எடுக்கக்கூடாதுடா, எடுக்கக்கூடாது அதெல்லாம். காசு பறிக்கிட்டு போகிறான். இப்போ வந்து சாமி பார்க்க போகலாமா?
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ட்ரக். ஓம் நம சிவாய. கூட்டம் வந்து அவ்வளோவா இல்லை, ஒரு அளவு தான் இருக்குது.
இங்கிட்டு இங்கிட்டு பாத.
நம்ம மனுஷனாக பிறந்த எல்லாரும் கட்டாயம் இந்த கோவிலுக்கு வந்து டைம் கிடைக்கும்போது, அப்படி இல்லை அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கடலில் குளிச்சுட்டு இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தத்துலேயும் குளிச்சுட்டு அப்பன் ஈசனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் வந்து நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது வந்து இந்த கோயிலோட ஐதீகம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சாமியை கிட்ட போய் நாங்கள் பார்த்தோம். அப்பனோட கோயிலுக்கு போகிறதுக்கே அப்பனோட அனுமதி வேணும். நாங்கள் வந்து கிட்ட போய் பார்த்தோம். என்ன என்ன நேரத்தில் என்ன புண்ணியம் பண்ணோமோ அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ நிம்மதியாக இருந்துச்சு எங்களுக்கு. அதுவும் இல்லாமல் அந்த கோவிலோட ஒவ்வொரு அந்த தூண்களையும் பார்க்கும்போது சிற்பக்கலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்பா வேறு லெவல். அது வந்து எனக்கு சொல்ல தெரியல, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் வந்து ஒரு கூஸ் பம்பில் பேசுகிறேன் அப்படின்னே வச்சுக்கோங்களேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு அந்த இதை பார்க்க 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 அப்படி கிட்ட போய் பார்த்தோம். அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த தூண்கள்லாம் பார்த்திங்கன்னா உலகத்திலேயே மிக பெருசு, அதாவது நீளமான ஒரு நுழைவாயில் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த தூண்லாம் பார்க்கும்போது அந்த பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு அப்படியே போய்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம கிட்ட போக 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 அந்த டோர்ஸ் எல்லாம் அப்படியே ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும்ல, அந்த ஃபீல் வந்து கிடச்சிச்சு. நம்ம வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு நிம்மதியாக வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அடுத்தடுத்து நம்ம நிறைய கோயிலுக்கு போக வேண்டியது இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் சீக்கிரம் வந்து கிளம்பிட்டோம். ஆனாலுமே நம்ம வந்து காலையில் போயிட்டு வெளியே வரும்போது பார்த்திங்க அப்படின்னா சரியான வெயில், பார்த்திங்கன்னா உச்சி வெயில் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப வெயில். ஆனால் அந்த ஊரில் கடல் இருக்குது, காற்றடிக்குது, ஆனாலுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அனலாக இருந்துச்சு. நம்ம வந்து அப்படியே பொறுமையாக சரி கிளம்ப ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமெல்லாம் வந்து வெக்கேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஊரில் தான் பார்த்திங்க அப்படின்னா நொங்கு விலை கூட, சரி அங்கே வாங்கி சாப்பிடுவோம். அங்கே வந்து நம்ம ஊரில் தென்னந்தோப்பு இருக்கிற மாதிரி அங்கே வந்து பனந்தோப்பு இருந்துச்சு. அங்கேயும் பார்த்திங்கன்னா அதே விலை தான், பத்து நொங்கு நூறுரூபா, பன்னெண்டு நொங்கு நூறுரூபா. இது நம்ம ஊர்லேயே வாங்கி சாப்பிட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசாமல் வந்துட்டோம். ஏன்னா நொங்கு அங்கே அவ்வளோ காய்க்குது, அங்கேயுமே அதே ரேட்டு தான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா திரு உத்தரகோச மங்கை மங்களநாதர் திருக்கோவிலுக்கு தான் நம்ம வந்து வந்திருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கோயிலுமே வந்து பயங்கர பெருசு. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இங்கே வந்து நடராஜர் வந்து மரகத லிங்கமாக நம்மளுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த மரகத லிங்கத்தை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியும். அதுவும் வந்து ஆருத்ரா தரிசனத்தை அன்னைக்கு தான் நம்ம வந்து பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது வரைக்கும் அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாகவே நடராஜர் வந்து சந்தன காப்பில் தான் வந்து தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து தரிசனம் பண்ணது சந்தன காப்பில் தான். அப்படி நீங்கள் வந்து மரகத லிங்கமாக வந்து அவரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா ஆருத்ரா தரிசனத்தை அன்னைக்கு மட்டும்தான் வந்து பார்க்க முடியும். அந்த சந்தனமும் அன்னைக்கு தான் பிரசாதமாக வழங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் இந்த இழந்த மரம் பார்த்திங்க அப்படின்னா மூவாயிரம் வருஷம் பழமையானது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸ்தல விருஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெரிய போர்டெல்லாம் வச்சு அதை பயங்கரமாக வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக நிம்மதியாக இருந்துச்சு.
தரிசனம் கொடுக்குறாரு. அந்த சந்தன காப்பை வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஆருத்ரா தரிசனத்தை அன்னைக்கு மட்டும்தான் வந்து மரகத லிங்கத்தை வந்து தரிசனம் பண்ண முடியும்.
அதுவும் இல்லாமல் இந்த கோவிலோட சீக்ரெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பன் வந்து அம்பாளுக்காக ரகசியமாக நடனம் ஆடின இடம் அப்படின்னு சொல்லப்படுது.
அது வரைக்கும் ஒரு வருஷம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தன காப்பில் தான் வந்து எல்லாத்துக்கும் தரிசனம் வழங்குறாரு அப்பன் ஈசன்.
அது மட்டும் இல்லாமல் தென்னாடுடைய சிவனையே போற்றி அந்த வாக்கியத்துக்கு உண்டான இடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ரொம்பவே பெருமையாக இருந்துச்சு.
உலகத்திலேயே முதல் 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 சிவன் கோவில் இதுதான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து எப்படி சொல்கிறது, நான் வந்து ஒரே குஷியில் பேசுகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்பவே பெருமையாக இருந்துச்சு. கோவில் வந்து அவ்வளோ பெருசாக அவ்வளோ நிம்மதியாக சூப்பராக வந்து சாமி கும்பிட்டுட்டு நாம் வந்து கிளம்பிட்டோம்.
ஏன் அப்படின்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இதுவுமே வந்து ரொம்ப ஒரு பெரிய கோயில்.
அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். இங்கே வந்து சுயம்பு வாராகி திருக்கோவில் வந்து அம்பாளோட திருக்கோவில் வந்து இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே தான் நம்ம வந்து வந்திருந்தோம். சரி பொறி வாங்கிட்டு போய் மீனுக்கு போட்டு நம்ம வந்து மஞ்சள் அரைக்கிறதுக்காக தண்ணி முக்கலான்னு போயிருந்தோம். மீன் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசு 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 பெருசாக இருந்துச்சு.
எல்லாமே அங்கிட்டு போயிடுச்சு. இங்கே இங்கே வருதுங்க. காலைக்கெல்லாம் கழிச்சு விட்டுற போகிறீங்க. இங்கே வருங்க, வாயை பாருங்க, இங்கே பாருங்க, வாயை ஊ வாயை பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே பாருங்க. அடே அப்பா, இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், வாயை பொழக்குது அப்படியே பொழக்கு பொழக்கு.
ம், வாயை பொளக்குது தண்ணி மட்டும்.
அப்பா
இங்கே வந்து அவ்வளோ பேர் வந்து அம்பாளுக்கு மஞ்சள் அரைச்சி அம்மன் பாதத்தில் வச்சு எல்லாத்துக்குமே பிரசாதமாக கொடுக்குறாங்க. நம்ம என்ன வந்து நினைக்கிறோமோ அதை நினச்சி மஞ்சள் அரைச்சி அம்பாள்கிட்ட வந்து சமர்ப்பணம் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நினச்சா காரியம் கைகூடி வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எல்லோரும் ஒரு நாலஞ்சு மஞ்சள் வாங்கி அஞ்சு நிமிஷத்தில் அரைச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. குறிப்பு இதுதான், நாலஞ்சு மஞ்சள் வாங்கி எல்லோரும் அஞ்சு நிமிஷத்தில் அரைச்சிட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்து அத்தையும் நானும் அரை கிலோ அரை கிலோ மஞ்சள் வாங்கி அரை மணி நேரத்துக்கிட்ட இல்லை ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அரைச்சிக்கிட்டு இருந்தோம். எனக்காக வந்து மாமா வந்து அதெல்லாம் ஃபுல்லாக தட்டி தட்டி கொடுத்துட்டு இருந்தார். அத்தை வந்து நானே அரைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா ஒரு ரெண்டு தட்டு தட்டி கொடுத்தாரு. அப்புறமே அத்தையே தான் ஃபுல்லாக வந்து அரைச்சிக்கிட்டாங்க. எங்கள் கல்லில் அரைச்சது நாங்கள் தான் அரைக்கணும், உங்கள் கல்லில் அரைச்சது நீங்கள் தான் அரைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக அங்கேயுமே மனசார சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். மதுரை வழியாக தானே வரணும், நம்ம மதுரையில் ஜிகர்தண்டா குடிக்காமையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஜிகர்தண்டா கடையை பார்த்து நிறுத்திட்டோம். நைட்டு பன்னெண்டு பதினோரு பதினொன்றரை பன்னெண்டு மணி கிட்ட ஆக போகும்னு நினைக்கிறேன். அங்கே வந்து அந்நேரத்துக்கும் ஜிகர்தண்டா கடை வந்து திருவிழா மாதிரி இருந்துச்சு மதுரையே ஜே ஜேன்னு. அந்நேரத்துக்கு கூட நம்மளும் ஜிகர்தண்டா குடிச்சிட்டு கிளம்பிட்டோம்.
சொல்லுங்க. எப்படி இருக்கு மதுரை ஜிகர்தண்டா? ஜிகர்தண்டாதே.